Good evening guys, Biker Uncle channel மூலமாக எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு புதுசாக ஒரு ஜீவன் நம்மளோட ஜாயின் பண்ணியிருக்காரு, மிஸ்டர் நவீன். அவர் ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் இன்னைக்கு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணால் ஆல்மோஸ்ட் 4 மணி ஆச்சு. அதனால் பக்கத்தில் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சொன்னாங்க. லாஸ்ட் டைம் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், லைக் குருவித்துறை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. எப்படி இருக்குது என்ன இருக்குன்றது எனக்கும் தெரியாது, எனக்கும் புதுசு தான். ஸோ நம்மளோட சேர்ந்துருக்கிறது எப்பவும் போல் கேசவனும் தருணும். ஸோ அந்த வீக்கெண்ட் ட்ரிப்பை எப்படி போகுது, எப்படிலாம் நம்ம ஃபன் பண்ண போகிறோம் அப்படின்றத ரெகுலராக நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காரு நம்ம வீடியோக்கு அவர். இனிமேல் ரெகுலராக பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். அவர்
வருவேன் வருவேன் விரைவில்.
கொஞ்சம் பிஸியாக இருப்பார். இருந்தாலும் அப்பப்போ டைம் கிடைக்கிறப்ப அப்படியே தூக்கிட்டு வர வேண்டியதுதான். எல்லோரும் நம்ம சேனலை காட்டுவோம், எல்லாம் நம்ம நண்பர்கள் தானே. எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கிறப்ப சேர்ந்தே சுற்றுவோம் கைஸ்.
குருவித்துறை எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் வந்து இந்த ட்ரிப்பை நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போகிற வழியில் எல்லாமே பார்த்திங்கன்னா ரீசெண்டாக இப்போ மழை பெஞ்சதுனால நிறையா தண்ணி இருந்துச்சு. ஸோ பாலத்துக்கு அடியிலலாம் தண்ணி நிறையா இருந்தால் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஈவினிங் டைமாக பார்த்ததுனால இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த பார்க்குறதுக்கே வந்து அந்த தங்கம் ஜொலிக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த சூரியன் தண்ணியில் பட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே எங்களோட பயணம் தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சு கைஸ். அப்படியே போயிட்டே இருக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் இருந்துச்சு. அப்படியே அந்த சன்செட்டை பார்க்கணும், அந்த சூரியன் அப்படியே மறையிறத பார்க்குறப்ப அப்படியே ஒரு ஆரஞ்சு பால் அப்படியே மலைக்குள்ளே மறைஞ்சு போகிற மாதிரியே இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களோட பயணங்கள் அப்படியே தொடர்ந்து கொண்டே போச்சு. எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிங்கன்னா குருவித்துறை CCCM falls, ஓகேவா, CCCM falls, அதுதான் வந்து அதோட இடத்தோட பேர். நீங்கள் லொக்கேஷன் போட்டிங்களாவே கூகுளில் வந்து கரெக்டாக அந்த லொக்கேஷனை கரெக்டாக அமுச்சு விட்ரும். ஸோ நீங்கள் பாருங்கள், பார்த்து வாய்ப்பு கிடச்சா போய் பாருங்கள். பட் எல்லாமே உங்களோட சேஃப்டி, நீங்கள் சேஃபாக போயிட்டு வாங்க, வீட்டுக்கு சொல்லிட்டு போங்க, இன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க கைஸ். அப்படியே அந்த மறையும் சூரியனை பார்த்துட்டு நம்ம அந்த ரோடு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறப்ப நமக்கு அந்த குருவித்துறை அப்படின்ற அந்த இடம் வந்து வந்துச்சு. அப்படியே என்ட்ராகிறோம் கைஸ். அப்படியே என்ட்ராகி அங்கேருந்து சூரியனை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் என்ட்ராகி பக்கத்துலேயே பார்க்கிங்க்கு வந்து நமக்கு எல்லாமே இருக்குது கைஸ்.
நல்லா இருக்கு.
என்ன இப்படி ஒரு இடத்த நான் பார்த்ததே இல்லை.
என்னாச்சு?
இறங்குமா? குடிக்கிறதா குடி. எவ்வளோ நான் முடிக்கிறேன். மேல இருக்குல்ல, ரொம்ப மேல கூட
ஏய் தம்பி, அங்கே போகலாம்டா குளிக்கிறதுக்கு. அங்கே இடம் இருக்கு பாருடா, அங்கே போயிடலாம்டா.
நல்லா இருக்கும் ப்ரோ.
வானாண்டா, இது ஆமாண்டா,
இறங்குறது போட்டு போறா.
சட்டி கூட போட்டு குளிச்சிருவாங்க. பரவாயில்ல, சட்டியோட குளிப்பாங்க.
சத்தமா ஒரு செல்ஃபி எடுங்க.
ஆமாம்.
பாத்து அப்பதான் நான் வீடியோ எடிட்டிங் பண்ணி போறேன்.
டேய் இங்கே பாருங்கடா. டேய்
இங்க பாருங்க, ஏய் இங்க பாருங்க, பார்த்து போங்க.
கைஸ், நம்ம இன்னைக்கான வீக்கெண்ட் ட்ரிப்பை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். ஸோ குருவித்துறை தான் வந்திருக்கோம். குருவித்துறையில் வந்து தண்ணி சூப்பராக போச்சு. தண்ணியில் நல்லா ஆட்டம் போட்டோம். தருணும் கேசவனும் வேறு லெவல் ஆட்டம் போட்டாங்க. நம்ம கூட வந்த நவீனுக்கு பாவம் உடம்பு சரியில்லாமல் போனதுனால நம்மளோட சேர்ந்து பெருசாக என்ஜாய் பண்ண முடியல. பட் இருந்தாலும் அவர் பார்த்து சந்தோஷமாக இருந்தார். அது அவர் இருந்தனால தான் நான் போய் குளிக்க முடிஞ்சது. ஸோ அதுவும் நமக்கு வந்து ஒரு நல்லது தான். பட் நெக்ஸ்ட் டைம் வந்து திருப்பி ஒரு உடம்பு சரியான பிறகு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து திருப்பி என்ஜாய் பண்ணுவோம். பக்கத்தில் தான் இருக்குது. லைக் தண்ணி நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கேர்ஃபுல்லாக இருங்க. லைக் புதுசாக இருக்க எந்த இடத்துக்குனாலும் ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது. நீங்கள் தேவையில்லாமல் காலை விட்டுட்டு அப்புறம் உள்ளதும் போச்சா நொல்லக்கண்ணானும் உட்காரக்கூடாது. அதனால் சேஃபாக இருந்துக்கோங்க. என்ஜாய் பண்ண வேணாம்னு சொல்லலை, என்ஜாய்மெண்ட்டில் வந்து சோகத்தை எப்பயும் கொண்டு வராதிங்க. நான் பல கதைகள் நெகட்டிவாக நிறைய கேட்டிருக்கேன். அந்த நெகட்டிவ் விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ண வேணாம். பாசிட்டிவாகவே யோசிப்போம்.
பாசிட்டிவாவே முடியட்டும்.
பாசிட்டிவாகவே போகட்டும், பாசிட்டிவாக முடியட்டும். எல்லாம் சந்தோஷமாக இருங்க, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம வீடியோ ரெகுலராக பாருங்கள் காய்ஸ்.
நம்ம சந்தோஷமான விஷயங்களை எப்பயுமே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்போம். ரெகுலராக Biker Uncle சேனலை பாருங்கள். ட்ராவல் விஷயங்கள், ட்ராவல் வீடியோஸ், எங்கெங்கெல்லாம் போகிறோம், என்னெல்லாம் பண்ணுறோம், எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக உங்களுக்கு அமுச்சிக்கிட்டு இருக்கிறோம். ரெகுலராக பார்த்து சந்தோஷமா இருங்க கைஸ். அதுதான் எங்களுக்கு வேணும். உங்கள் சந்தோஷம் தான் எங்கள் சந்தோஷம்.